பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து வீரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்த India திடுதிப்புன்னு சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டு போர் தாக்குதலை நிப்பாட்டியதற்கு பலர் பல காரணங்களை சொன்னாலும் கைப்புள்ள PAKISTANுக்கு இந்திய தாக்குதலால் படாத இடத்தில் பட்டதுதான் காரணமாக இருக்குமோ என்று இப்ப செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. உங்க பிரச்சனையில் தலையிட மாட்டோம்னு போன அமெரிக்கா ஒரு ராத்திரி முழுக்க சமரசம் பேசி போர் நிறுத்தத்துக்கு இந்தியாவை ஒத்துக்கொள்ள வைத்திருப்பதன் காரணமும் அதுவாகத்தான் இருக்கும் என்று அறியப்படுகிறது. முன்னதாக India வீசிய ஏவுகணைகள் PAKISTANின் பதினோரு முக்கிய விமானப்படை தளங்களை துல்லியமாக தாக்கியது. அதிலும் குறிப்பாக PAKISTANின் அணுசக்தி கட்டளை மையங்களுக்கு அருகில் உள்ள முக்கியமான இடங்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறது. ரஃபிகி, முரீத், நூர்கான், ரஹீம் யார்கான், சுக்கூர், சுனியன், பஸ்ரூர் மற்றும் சியாலக் ஆகிய இடங்களில் உள்ள முக்கியமான விமான தளங்கள் தாக்கி நாசப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக PAKISTANின் முக்கிய விமான தளவாட போக்குவரத்து நிலையமான நூர்கானின் தாக்குதலுக்கு பின் தான் PAKISTAN அலறி கொண்டு ஓடி போர் நிறுத்தம் ஏற்படுத்த அமெரிக்காவை நாடியது. இந்த அலறலுக்கும் ஓடலுக்கும் ஏதோ ஒரு சொல்லப்படாத முக்கிய சம்பவமே காரணமாக இருக்கக்கூடும் என்று பலர் ஊகித்தது உண்மைதான் என்பது போல தற்போது சில உறுதி செய்யப்படாத செய்திகள் இணையத்தில் உலா வருகிறது. நாங்க நியூக்ளியர் நாடாக்கும், நியூக்ளியர் பாம்போட்டு உங்க நாட்டையே நாசம் பண்ணி விடுவோம் என்று மிரட்டி கொண்டிருந்துச்சு PAKISTAN. அப்பேற்பட்ட PAKISTANின் நியூக்ளியர் உயிர் நாடியை அணு ஆயுத பாதுகாப்பு தளத்தை India வீசிய மிசைல் தாக்கி இருக்கக்கூடும் என்றும் அதனால் அங்கே NUCLEAR LEAK ஏற்பட்டிருக்கும் என்றும் ஐயம் எழுந்துள்ளது. இதை உறுதி செய்வது போல எகிப்து நாட்டின் E G Y one nine one six விமானம் அணு உலை கசிவை கட்டுப்படுத்த உதவும் BORON என்கிற உலோகத்தை தூக்கி கொண்டு PAKISTANுக்கு விரைந்து வந்துள்ளதாகவும் அதே போல அணு உலை கசிவை கண்டறியும் அமெரிக்க விமானமும் PAKISTANுக்கு விரைந்தது என்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கிறது. இதன் காரணமாக தான் அமெரிக்கா தலையிட்டு தாக்குதலை நிறுத்த வற்புறுத்தி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆயினும் சர்கோடாவின் கிரானா மலையில் உள்ள PAKISTANின் அணு ஆயுத சேமிப்பு தளத்தை நாங்கள் தாக்கவே இல்லை என்று India மறுத்துள்ளது.
Thank you for telling us uh, that Kirana Hill houses uh, some nuclear installation. We did not know about it. Okay. And uh, we've not hit Kirana Hills, whatever is there. Okay. I did not brief uh, in my uh, briefing yesterday. Thank you.
எனினும் மர்ம பகுதியில் அடிவாங்கிய கைப்புள்ள இந்த PAKISTAN என்று இணையமெங்கும் பரவலாக சொல்லப்பட்டு வருகிறது. Hit the enemy where it hurts most என்பதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்கு போல India. எது எப்படியோ போர் நிறுத்தம் நீண்டு தீவிரவாதிகளையும் ஆக்கிரமிப்பு பகுதிகளையும் இந்தியாவிடம் ஒப்படைத்தால் அது அந்த நாட்டுக்கு நல்லது. அதை அந்த கழுதை வியாபாரிகளிடம் யார் சொல்வது? இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.